நல்லா இருக்கு பார்க்கவும், எங்களுக்கு நல்லா தான் இருக்குது எல்லாம். நாங்களும் இப்படி கொண்டு உருவாக்கினா நல்லா தான் போல கிடாக்கு.
நீங்களும் தோட்டம் சரி நீங்கள்?
ஓ.
சூரியகாந்தி ஓ சூரியகாந்தி.
இப்போ 2-3 நாளாக சூர்யா சமூகம் ஃபுல்லாக இந்த சூரியகாந்தி
அப்போ வந்த நாங்கள் என்னென்னா எல்லா இடமும் இதை தான் பற்றி கதைக்கணும், போட்டோக்கள் போடிக்கணும் என்ன.
அதான் அதான். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் நிற்கிற இடம் எங்கே போகிறோம்? ஏன்னா
நாங்கள் இன்றைக்கு அந்த கூட சமூக வலைத்தளங்களில் சூரியகாந்தி தோட்டம் என்று சொல்லி ஒரே ஃபோட்டோவும் வீடியோவுமா இருக்குது.
என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு கிழமைக்கு மேலாக வந்து இந்த சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி தோட்டம்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் சொல்லி பயிற்சி அராலியில் அந்த இடத்துக்கு தான் போகிறோம்.
அராலியில் ஒரு இடத்துல
நாங்கள் இப்போ அராலிக்குள்ளாம் வந்துட்டோம். அராலி முருகன் கோயில் அடிக்கு தான் போகிறோம்.
அப்புறம்
அதுக்கு முன்னாலான் வந்து சூரியகாந்தி பயிற்சியை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அந்த காணொலி தான் காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீமுருகன் சன சமூக நிலையத்துக்கு முன்னால் இருக்கிற அந்த வீதிக்குள்ளான் போகணும். பார்த்தீங்கன்னா அராலி சென்று வட்டுக்கோட்டை என்று போடப்பட்டிருக்குது. இதில் நாங்கள் இப்போ இந்த வீதியெல்லாம் வந்த நாங்கள் வந்த உடனே வந்து பிரதான வீதியிலே வந்து இந்த முருகன் கோயில் இதில் இந்த சந்தியால் போனால் ஒரு 100 மீட்டரும் இல்லை அந்த முருகன் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாலே வந்து இந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து பயிற்சியை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. நாங்கள் அங்காம் போகிறோம். நான் போய் அப்படி உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு போகிறோம்.
இதால தான் அந்த ரோட்டு போகுது. இங்கேருந்து பார்க்கவே அந்த கோயில் தெரியும். அதில் இருக்கிற கோயில்லாம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பேர் இப்போயே வந்துட்டோம். நாங்கள் வந்து 3:45 3:30 பிறகு வந்து இதுக்குள்ள வாரம் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு வந்த நாங்கள் இப்போயே வந்து ஏராளமான மக்கள் வந்துட்டினோம். கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் காட்சிப்படுத்துகிறோம் உங்களுக்கு.
இது வந்து இருக்கிற இடம் வந்து அராலி முருகன் கோயில் பக்கத்தில் முன்னால், அராலி முருகன் கோயிலுக்கு முன்னாலே வந்து இருக்கிற அந்த காணியிலே வந்து இந்த பயிற்சியை, அதாவது சூரியகாந்தி பயிற்சியை தனியாரால் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து ரன்னிங்கில் இருக்குது. நிறைய பேர் வந்து அதை பார்க்குறாங்க. வந்து கொண்டிருக்கிறேன் யாழ்ப்பாணத்திலே இருக்கிற ஆட்கள் இல்லை. நாங்கள் இன்றைக்கு வந்து 3:30 பிற்பாடு 4 மணி போல் வந்து நிற்கிறோம். வரைக்கும் ஏராளமான ஆட்கள் வந்து அங்கே புகைப்படம் எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் அதை பார்க்குறதுக்கும் குவிந்திருக்கணும். நானும் வந்து சமூக வலைத்தளங்களை நேற்று முதல் நாள் வந்து பார்த்தேன். நான் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயோ சூரியகாந்தி இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குன்னு சொல்லி கன பேர் வந்து போட்டுக்கொண்டிருந்த வேல். அப்போ நாங்களும் என்னடா சூரியகாந்தி இங்கெல்லாம் எங்களோட மண்ணுக்கு வருது அல்லது யார் வச்சிருக்கு என்ன காரணம் எல்லாம் பார்க்குற நேராக வந்திருக்கிறோம். வந்த இடத்துல பார்த்தா ஏராளமான மக்கள் அராலி முருகன் கோயிலுக்கு முன்னாலே குவிந்து அதை பார்க்குறக்காண்டி குடும்பம் குடும்பமாகவும் நண்பர்களாகவும் சின்னாக்கள் எல்லாம் வந்து நின்று அதோட நின்று ஆசைப்பட்டு அதோட நின்று படம் எடுத்து அதை ரசிச்சுட்டு போயினோம். அதை தான் வந்து இதில் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
ஓ சொல்லுங்க அண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் அராலி மாற்றி வட்டுக்கோட்டை.
இங்கே பக்கத்தில் உங்களோட ஊர் தான்.
ஓ,
இது ஒவ்வொரு வருஷம் இங்கே பார்க்க இப்படி வைக்கிறவீங்களோ இல்லை?
இல்லை இல்லை, இது இந்த வருஷம் தான் வச்சது.
இந்த வருஷம் தான்.
ஓ, ஓ, நாங்கள் இப்போ கேள்விப்பட்டு தான் வந்து நான் பக்கத்தில் இருக்கிறோம்.
அப்போ பார்க்க வரணும்னா வாரீங்க. ஆ,
ஆனால் இப்போ தான் நியூஸ் பார்த்துட்டு இப்படி எங்களுக்கு இப்படி சொல்லி
பார்த்தீங்களே 15 நாள் ஆச்சாம் பூத்து, உங்களுக்கே தெரியாது.
ஓ, நான் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் தூரத்தாலெல்லாம் வந்திருக்கிறாங்க அங்கே.
ஓ, வந்து நாங்களும் சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு என்ன என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்னு வந்து நாங்கள்.
மானிப்ப ஓ, இது தனிப்பட்ட முயற்சியால் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் நல்லா இருக்கு, பார்க்கவும் எங்களுக்கு நல்லா தான் இருக்குது இதெல்லாம்.
ஆ,
நாங்களும் இப்படி கொண்டு உருவாக்கினா நல்லா நம்மள கிடாக்கு எங்களுக்கு.
நீங்களும் தோட்டம் செய்கிறீங்களே?
ஓ
ஆ, இது மண்ணுக்கு இந்த மண்ணுக்கு வருது தானே என்ன?
ஓ, இந்த மண் வருது அங்கால பரவாயில்ல, எங்களை பக்கம் மண் நல்லா வெங்காயங்கள் அது வைக்கலாம்.
இப்படி வேறு எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ இங்கே இருக்கிறபடியே ஊருக்கே இருக்கிறபடியே இல்லை, வேறு இடம் இது இங்கே மட்டும் தான் பேச்சிருக்கீங்க.
இல்லை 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 இல்லை, இதுதான் பெஸ்ட் டைம்.
ஆ, எப்படி இருக்கு அப்போ தோட்டம்?
இதெல்லாம் பார்க்க எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக கிடாக்கு. இதெல்லாம் அநேகமாக இந்தியா பக்கம் தான் இப்படிதான் வரும்.
ம்,
ஆனால் எங்கட பக்கம் வருதாண்டா ஒரு ஆச்சரியமாக தான் கிடாக்கு. இப்படியெல்லாம் படியா வாரது என்ன.
அப்போ எங்களை மண்ணுக்கே எல்லாம் சாத்தியப்படும். அதான் அதான் கண்ணோட பிடிச்சிட்டீங்களா என்ன? அப்போ எங்களை இதில் பார்க்குறீங்களா நிகழ்ச்சியில்?
ஓ, உங்களோட நிகழ்ச்சியில் பார்க்கையால எதுவுமே இல்லை.
எது பார்க்குற நீங்கள்?
நாங்கள் ஒன்றையும் தவற விடுற இல்லை.
ஆ, எல்லாம் பார்க்குறது
ஓ, வெளிநாட்டு மாப்பிள்ளை, எங்கள் மாப்பிள்ளைய காணும்.
அது வேறு இல்லை. அந்த இது நானும் வைஃபு தான் வந்தேன்.
என்ன லண்டன் மாப்பிள்ளை, லண்டன் மாப்பிள்ளை இல்லாத எங்களை அவர் இதுக்கெல்லாம் போகிறவர் டெய்லியா இதுக்காலே ஒவ்வொரு நாளும் காண்றது அவரை.
ஓ, கொஞ்சம் பக்கத்தில். ஓ சரி, ஓகேண்ணா, நன்றி.
சரி, ஓகே ஓகே அண்ணா.
ஓகே, நீங்கள் இதை பாருங்க.
இப்படி ஏன்னு சொன்னால் ஏராளமான பேர் வந்து இங்கே வந்து பார்வையிட்டு கொண்டு போயினோம். அந்த நாட்டையும் கேட்ட இடத்துல என்னென்னு சொன்னால் இந்த மண்ணுக்கு வருமோன்ற நிறைய பேர் கேள்விக்குறி இருந்திருக்கும். ஆனால் வியல் வந்து அதை வச்சு சவாலாக அந்த பயிற்சியை மேற்கொண்டிருக்கணும். இது வந்து இப்போ 15 நாளாம் கேட்ட இடத்துல வந்து சொல்லிச்சுன்னா என்னென்னு சொன்னால் இது வந்து பூத்து 15 நாளாம், இன்னும் ஒரு சில நாட்கள்லாம் இருக்குமாம். அதுக்கு பிற்பாடு இப்போயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு பூ வந்து வாடி போய் இப்படி வளைஞ்சு போய் தான் இருக்குது ஒரு பக்கம். மற்ற அந்த சைட்டில் இருக்கிற அந்த பூ இதழெல்லாம் கொட்டுப்பட்டுட்டுது. இதுக்கு பிற்பாடு வந்து இது எண்ணெய் ஊற்றுறக்காண்டி கொண்டு போயிடணும். அந்த அதில் இருக்கிற அந்த முன் பகுதி இருக்குது தானே, இதழ் இல்லாத மற்ற பகுதி வந்து எண்ணெய்க்காண்டி சூரியகாந்தி எண்ணெய்க்காண்டி எண்ணெய் ஊற்றுறக்காண்டி பாவிக்கிறதாம். பட் இதில் நான் இந்த ஓனரை உரிமையாளர் சந்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்தேன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது இடத்துல இல்லை, தோட்டத்தில் பார்க்க வாராக்கள்லாம் எல்லாரும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அப்போ அந்த அண்ணா அடுத்து தொடர்படுத்தது அவர் வேறு இடத்துல நிற்கிறாராம். விடிய காலமேல 8 மணி அப்படி தான் நான் வந்து இங்கே நிற்பாராம். அப்படியே எல்லாரையும் காட்சிப்படுத்துகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
நானே முதல் முறை நேரில் சந்திக்கிறேன்.
இன்றைக்கு தாங்க உங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறேன். நாங்கள்
அப்போ என்ன காணொலி எடுக்க வந்தோ இல்லை சும்மா கம்பில்
இன்றைக்கு நாங்கள் அந்த உணவு திருவிழாக்கு போகலாம்னு வந்தது யாழ்ப்பாணம் முத்தவழி.
அது எங்கே எங்கே நடக்குது உணவு திருவிழா? யாழ்ப்பாணம் அங்கே அட முத்தவழி அந்த பலமே நடக்கிறானே, அது என்ன ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது இல்லை, இல்லை அது 6 மாதத்துக்கு இருக்கு.
ஆ ஓ ஓ ஒரு வருஷம் நடக்குது. இன்றைக்கு தொடங்குது, நாளைக்கு நாளண்டைக்கு நடக்கும்.
ஆ ரைட்டு.
அப்போ வந்த நாங்கள் என்னென்னா எல்லா இடமும் இதை தான் பற்றி கதைக்கணும், போட்டோக்கள் போடிக்கணும். என்ன பக்கத்துல இருந்து வந்து
அதான் டிக்டாக்கில் இந்த சமூகத்தில் எதை திறந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்களும் அப்படி தான் இதை வட்டி பார்ப்போம் எப்படி இருக்கு கண்டிப்பாக.
இல்லை நாங்கள் சும்மா இருக்கா பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தது. அப்புறம் அந்த அண்ணனை கால் பண்ணாங்களா, அவர் சொன்னவர் விடிய வேற சொல்லி நாளைக்கு பார்ப்போம், நாளை 7 மணி வந்து எடுக்கலாம்.
ஆ விடிய வேற சொல்லியா? ஓகே. அப்போ நீங்கள் முதல் இதெல்லாம் இங்கே முதல் முறைக்க பயிரிட்டாண்டுக்காக தான் வந்தല്ലോ.
இவன் இங்கே இல்லையா, அதான் அவர்கிட்ட வீட்டையாம் பயிரிட்டவ. ஆனால் முதல் ஃபேமஸ் ஆனவ என்ன வந்து எண்ணெய் வடிக்கிறவ, தேங்காய் எண்ணெய் எல்லா எண்ணெயும் இந்த விடிஎம் ப்ரொடக்ஷன்.
ஆ வீட்டில். ஆ ரைட்டு. ஆ அதில் போட்டிருக்கேன் நான் பிடிஎம் பூக்கள் பற்றிய தகவல் போகிற.
அப்போ அவர் யூனிவர்சிட்டி ஆளாக்கும் பார்ட் டைமாக ஏதாச்சும் செய்கிறார்.
ஓ
டெஸ்ட் பண்ணி இருக்கணும் போல என்னன்னு தெரியல.
ஆ சரி, ஓகே ஓகே, சந்தோஷம் கண்டது.
வந்தால் நாளைக்கு கதைப்போம். நன்றி.
அதில் முன்பக்கத்தில் வந்து இந்த இதெல்லாம் எழுதி போடப்பட்டிருக்கு போட்டில். அதில் பார்த்தீங்கன்னா விடிஎம் ப்ரொடக்ஷன் போடப்பட்டிருக்கு, ப்ரொடக்ட்னு போடப்பட்டிருக்கு, பூக்கள் பற்றிய தகவல் பெற தொடர்புகளுக்குன்னு சொல்லி அவர்கிட்ட நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குது. பாருங்க. இப்போ தற்பொழுது 15 நாளுபடியாக எல்லா பூவுமே வந்து வாடித்தான் இருக்குது. இப்படி நிமிர்ந்து இருக்க வேண்டிய இடத்துல வந்து தற்பொழுது வாடி நிற்கிது எல்லாமே வாடி இந்த இதழ்களை வந்து கொட்டுப்பட்டுட்டு. இதில் ஒரு பூ வந்து நேரில் இருக்குது வாடாமல், ஒரு பூ வாடாமல் இருக்குது, மிச்சம் எல்லாமே இங்கே வாடி வாடி போயிருக்கு. இந்த இதைத்தான் எண்ணெய்க்கு எடுக்கிற நீங்கள் என்ன இந்த வளத்தையும் எடுக்கிறதானே? இந்த பகுதியை தான் வந்து எண்ணெய்க்கு எடுக்கிறதா? எப்போ நீங்கள் எடுப்பீங்க வெட்டுவீங்க?
2-3 கிழமை இருக்கு.
ஆ 2-3 கிழமையால் இது எண்ணெய்க்கு எடுக்கிறோம். அப்போ காயணுமா இது?
காயின்
அந்த வடத்தை எடுத்துப்பீங்க. இப்போ இது எவ்வளோ எவ்வளோ ஏக்கரோ பரப்பு எவ்வளோ அது போடப்பட்டிருக்குது?
இது ஒரு 5 பேர் பூ போயிட்டு.
5 பரப்புக்கு. பாருங்க, நிற்கிற தம்பியாக்களை கேட்டாங்களா, 5 பரப்புக்கு வந்து இந்த சூரியகாந்தி விதைக்கப்பட்டிருக்குது. எவ்வளோ மாதம் பெறும் இது பூக்க வலிக்கிற?
இது சரியாக 2 மாசத்துல பூத்துது.
2 மாதம். 2 மாதத்தில் பூக்க வலிக்கிட்டு இருப்பாங்க. அதில் வேறு ஒரு வண்ணத்து குச்சியும் வந்து நிற்கிது அந்த அதில் அப்படியா இருக்குது. ம் நான் சொன்னால் நாங்கள் வேறு தாமதம் ஆகிட்டு நினைக்கிறேன். இன்னும் ஒரு கிழமைக்கு முதல் வந்திருந்தா இந்த பூக்கள் அழகு வந்து தனித்துவமாக இருந்திருக்கும்.
இந்த ரெண்டு பூ நல்லா நீட்டாக நிற்கிது,
இது ரெண்டுமே இப்படி தான் எல்லா பூவும் நின்றுருக்கும். இப்போ எல்லாம் வாடிட்டு
நல்லா இருக்கு.
இதில் இது நான் நேற்றைய பொழுதுல ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு நாங்கள் திங்கக்கிழமை வந்து நிற்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து
சூரியகாந்தி சொல்லுவினம் சூரியனை பார்த்து தான் பூத்துருக்க மாட்டேன். ஆனால் சூரியன் அந்த பக்கம் நிற்கிது, பூ இந்த பக்கம் திரும்பி இருக்கு.
இல்லை இல்லை சூரியன் சரி, அது சூரியனை பக்கம் தான் பூத்திருக்குது. அது இப்போ வந்து பின்னிறம் ஆயிட்டுது. விடிய காலம் இந்த பக்கம் தான் சூரியன் ஒழுங்கி வந்திருக்கும். அப்போ இவ்வளோ
அப்ப வேற எந்த சூரியன் எங்கே இருக்கோ அந்த பக்கம் தானே பூ திரும்ப பண்றது.
அந்த பக்கம் தான் அது பூத்துருக்கு. அதுக்காண்டி டக்குன்னு திருப்ப முடியும். அது தேனி.
இதுல தேனி ஒன்று நிற்கிது. இதுல இருந்து தேன் எடுத்து கொண்டு அங்கால கூடு வச்சிருக்கேன்.
ஓ மேனே
அந்த கூட்டுக்குள்ள கொண்டு தேனை
அஞ்சு இதில் வேல் தேன் கூடும் வச்சிருக்கணும். இங்கே பக்கத்துலேயே அந்த தேன் கூடும் பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. நல்லா இருக்குமையாவே. இது வாடாமல் இருந்து இருக்க வந்திருந்தா இது இந்த ஓ
நல்லா இருந்திருக்குமோ. இப்ப எல்லாம் பூத்து இஞ்சி உருந்து அதாவது கிணவீர உள்ள விடுறீனா இல்லை.
கேன இதுதானாம் 2 கிழமை பிறகு வந்து காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றுறோம் சூரியகாந்தி எண்ணெய்க்கு.
ம் ம்
இந்த தம்பியாக்கள் கேட்டேன்.
இது காயணும். அதான்
ம் உண்மையாக.
ஃபர்ஸ்ட் டைம் இங்கே செஞ்சிருக்கணும் போல.
ஓ முதல் தடவையாக அவியல் வீட்டில் வந்து முதல் ஏற்கனவே வந்து இந்த அண்ணா என்ன சொல்கிறது, இந்த இதை பயிரிட்டவர் வந்து ஏற்கனவே வந்து தங்களோட வீட்டு காணிக்கைங்க வச்சு பயிரிட்டை வந்து இதில் சொல்கிறாங்க, கதைச்சாக்க சொல்லிக்கணும்.
என்ன
அந்த அண்ணா இப்போ உரிமையாளர் எல்லாபடியாக வந்து நாங்கள் இதில் காட்சிப்படுத்தலாம், அவரோட கதைக்கெல்லாம் இருக்குது. இங்கே இதுலேயும் ஒரு தேனி இருக்குது, வடிவான தேனி. குத்தி போடுமா குளவி, தேன் குளவி.
நல்ல வடிவா இருக்கு. இதுல கொட்டுப்படுது இங்கே அந்த சீட்ஸ் கொட்டுப்படுது, சன்ஃப்ளவர் சீட்.
ம் அதான் எண்ணெயை கொண்டு வருதோ என்னண்டா இந்த கோயிலுக்கும் இதால் வந்து கோயிலில் அமைவிடம் வந்து தனித்துவம் அழகாக இருக்குது. அராலி கோயிலுக்கு முன்னாலே
இப்போ கிட்டல தான் அந்த பெயிண்ட் எல்லாம் பண்ணியிருக்கணும் போல. என்ன நல்ல வடிவா புதுசா இருக்கு தான் தெரியும்.
தெரியல எங்களுக்கு, இதில் ஊராக்களை கேட்டால் தான் தெரியும்.
ஆனால் வடிவா இருக்கு.
நான் ஒரு 2018 இந்த கோயிலுக்கு பின்னால் வந்து நாங்கள் ஒரு படப்பிடிப்பு கொண்டு நாங்கள் அப்போக்கே வந்திருக்கிறோம். இது பின்னால் அந்த மருமக்கள் சீரியல் எடுக்க வந்து பொங்கல் விழா வந்து சிறப்பு நிகழ்ச்சி செய்யக்க வந்து வந்து காட்சி இதுக்கு பின்னால் வந்து செட் போட்டு ஷூட் பண்ணாங்க. நான் செட் போட்ட ஞாபகம் இருக்குது. அபயநாகோட சேர்ந்து எல்லாம் செட் போட்டிருக்கிறோம்.
அதை விட எங்கட Akkuddi Pichumani இந்த முதலாவது எபிசோடும் இதெல்லாம் நாங்கள் செஞ்ச நாங்கள்
ஓ இதில் ஒரு இதில் நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னு சொன்னால், Akkuddi Pichumani இந்த முதலாவது எபிசோடு இந்த கோயிலுக்கு பிற்பக்கம் இருக்கிற அந்த பனங்காணிக்குள்ளான் வந்து எடுத்துனாங்க. நானும் கையனை முதல் முதல் இப்போ என்ன சொல்கிறது, Akkuddi Pichumani இப்படி ஒரு சணல் வரப்போது ஆரம்பிக்க போகிறோம்ன்றது அந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்தி போட்ட முதலாக காணொலியும் வந்து இந்த கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கிற அராலி முருகன் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற அந்த பனங்கூடெல்லாம் வந்து நான் தெரியப்படுத்தினேன்.
ஸ்டார்ட் பண்ணுறக்கா அரால்
அதை விட அதெல்லாம் வந்து முதலாவது எங்களோட எபிசோட் காணொலியும் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன் நாங்கள்.
ஓ, முதலாவது எபிசோடும் இங்கே தான் முருகன்ற துணையோடு நாங்கள் துவங்கியிருக்கோம்.
இப்போ அதுக்கு பிற்பாடு நீண்ட நாளை அப்புறம் இந்த அராலி முருகன் வந்திருக்கிறோம். கைனா நானும் வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பக்கம் பாருங்க.
நான் கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கிறேன் என்ன,
ஓ, அந்த பூ வாடைக்கு மேல் வந்திருக்கலாம்.
கொஞ்சம் அந்த சைட்டால எல்லாம் பூ கொஞ்சம் இதாக இருக்கு.
ம்
இங்கே வண்ணாத்தி பூச்சி. நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்றபடியா நிறைய ஆட்கள் வந்தவியலாம்.
ம்
இப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து வந்துட்டு போயினா.
எப்படி இருக்கு வண்ணாத்தி பூச்சி? உண்மையாக வடிவாக இருக்கேன். தேன் குடிக்கிறார் வந்து.
இங்கே அதிலே நிற்கிறேன், பறந்து விட்டு.
ம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆட்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிற்க வந்து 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 போயினோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் வந்து வேணும். நண்பர்களாகவும் வந்து குடும்பங்களாகவும் வந்து எல்லாம் வந்து நிற்கணும். அதுக்குள்ள கயனாம் வந்து அதுக்குள்ள போகுது தொப்பியோட. என்னென்னு சொன்னால்
ஏதோ ஒரு ஸ்டூடியோக்காரர் அவுட்டோர் ஷூட்டு கண்டு நிற்கிறேன், கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ
பர்த்டேயோ சாமந்தியோட ஏதோ தெரியா கூட்டி கொண்டு வந்து.
ம்
இப்போ 2-3 நாளாக அந்த ஷூட் நடக்குது போல. கிணவேர் போட்டிருந்தோம் அவங்க வீடியோக்காரர்.
ஓ என்னென்னு சொன்னால் இங்கே வந்து நான் நிறைய வந்து சூரியகாந்தி பயிற்சிகையில் அந்த பூக்களை வளர்க்குறன்ற வந்து அரிது.
சில எங்கேயாவது 1-2 நின்று இருக்குது, அந்த தோட்டங்கள்ல 1-2 அப்படி நின்று இருக்குது.
அங்கே ஒன்று ரெண்டு நின்று இருக்குது, தோட்டங்களில் நின்று இருக்குது. இந்த விவசாயம் ஓ இல்லை, நாங்கள் வந்து காட்சியில் பார்த்துருக்கோம், புகைப்படங்களாக பார்த்துருக்கோம், மற்ற Indian படங்களில் இப்போ பார்த்துருக்கோம், தென்னிந்திய படங்கள்.
இப்படி தோட்டமாக பார்க்குறது நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ. இல்லை, எங்கட இங்கே எஃப்னால பார்த்துருக்குறோம் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தோட்டமாக வச்சிருக்கு.
யாழ்ப்பாணத்தில் இது முதல் தடவை அனுபவம். நானும் முதல் தடவை நேரில் இப்படி தோட்டமாக பார்க்குறேன். மற்றபடி ஒரு சில இதெல்லாம் நான் பார்த்துருக்குறோம். இங்கே வேறு பயிர்களோட அல்லது இந்த மலர் இதுகள் கண்காட்சி வழியே தான் பார்த்துருக்குறோம். இல்லாட்டி தாவரவியல் பூங்காவில் அதுவும் இவ்வளவு தொகையாக நிற்கிறது வந்து நான் முதல் தடவையில் நேரில் பார்க்குறேன். அதே வந்து முதல் தடவை எங்களுடைய சனலை வந்து காட்சிப்படுத்துகிறோம்.
இங்கே அதில் பாருங்க, அதில் வந்து சண்டை பிடிச்சி போட்டு எடுக்கிறாங்க.
இதுல சூரியாந்தி நிக்கிறபடியா கோயில் கோபுரம் வடிவா இருக்கும், கோயில் கோபுரம் இருக்கிறபடியா சூரியாந்தி வடிவா இருக்கும்.
நாங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது. இடம் அராலியில் இருக்கிற அந்த முருகன் கோயிலுக்கு முன்னால் இது வாரபடியாக அது தனித்துவமாக இருக்குது.
உண்மையாவே ரெண்டுமே நல்லா இருக்கு. உண்மையா எது எதுக்கு அளவு கொடுக்குறது தெரியல, அவ்வளோ பார்க்க நல்லா இருக்கு.
அதான் அதான். ம்
ஆனா நாங்கள் கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம், கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கோம். அப்பதான் எல்லா பூவும்
லேட்டண்டு இப்போ இந்த இது வேலை ஒரு கிழமைக்கு முதல்ல 10 நாளைக்கு முதல்ல வந்திருந்தால் அந்த பூ வந்து இன்னும் வந்து உடன் பூவாக நேர நிமிர்ந்திருந்திருக்கும்.
அப்படி லேட். ஓ நல்ல அந்த இப்ப எல்லாரும் அவியல் எல்லாம் சோர்ந்துட்டினா பூ அது வாடுற கட்டத்துக்கு வந்துட்டுது.
ம் ம் பாருங்க, எல்லாரும் வந்து அந்த பூவுக்கு பக்கத்தில் நின்று பூவை பிடிச்சி வச்சு போட்டோ எடுக்கணும்.
ஆனா இப்ப கொஞ்சம் நாங்கள் இப்ப வந்ததை விட இப்ப ஆட்கள் கொஞ்சம் நல்லா கூடிட்டு பின்னேரம் இப்ப டைம் வந்து 4:45.
ஓ நேரமா நேரமா
ஆனா இப்ப டைம் வேற வேற ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் நினைச்சேன் நல்ல பெரிய உயரமா இருக்குமா கொண்டு வந்து பார்த்தேன்னா, ஆனா அவ்வளவு உயரம் இல்லை.
இப்போ சரி. ஓ உயரம் அவ்வளோ வராது, என்ன ஒரு அவ்வளோ உயரம் நினைக்கிறேன்.
என் இடுப்பை விட கட்டு சிலதுகள் இடுப்பு ஓரளவு தோல் மூ.
ம் கிட்டத்தட்ட ஒரு நினைக்கல பூ நிமிந்தா கூடவா இருக்கும்.
ஓ
இந்த பூ நிமிந்தா இது கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே வளைஞ்சிருக்கு. இஞ்சி நிமிந்தா கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு நிற்கும், இந்த அளவுக்கு நிற்கும்.
ஓ நிமிந்தா அப்படி.
கிட்டத்தட்ட எங்களோட வயிற்று பகுதியோட மேல் பகுதியெலாம் நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு 3.5 3.5 4 அடி கிட்ட வரும் உயரம் நிமிந்து நின்றா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ இல்லை, எல்லாம் வளைஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு அடி கிட்ட வளைஞ்சு போய் நிற்கிது.
இப்ப அவையெல்லாம் வளைந்து விட்டினா
உண்மையாக நல்லா இருக்கு. இந்த பக்கம் பூக்கள் கொஞ்சம் ஒன்றெண்டு நிற்கிது நிமிந்து அப்படின்னா.
கொஞ்சம் செழிப்பாயிருக்கு.
இங்கே பாருங்க, இதுல எல்லாம் நிமிந்து நிற்கிது. வண்ணத்து பூச்சியும் நிற்கிது பறந்துட்டு. இங்கே இந்த இதெல்லாம் பிற நினைக்கிறேன், இது சிலது வந்து பிறதான் வந்து பூத்துருக்கு, சின்ன சின்ன அளவுகள் இருக்கு. முன்னு பூத்த எல்லாம் வந்து வளைஞ்சு போச்சு.
5 ஏக்கர்ன்றது 5 ஏக்கர் வருமாப்பா?
5 ஏக்கரில் 5 பரப்புன்னு 5 பரப்பு.
5 பேரப்பா, 5 பேர்.
பாருங்க, நான் திருப்பியும் சொல்கிறேன், யாரும் பார்க்கணும்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் நாளைக்கு நாண்டை வேறு இன்னும் வளைஞ்சு ஓடும்.
அவ்வளோ வேலைக்கு பார்க்க விருப்பமும்
இன்னும் ஒரு சில நாட்களுக்கு பார்க்கலாம். அராலியிலே இருக்குது பிரதான வீதியிலே வந்து அராலியில் வந்து முருகன் கோயில்னு தேடி வந்தீங்கன்னு சொன்னால் அந்த வட்டுக்கோட்டை சந்தி நினைக்கிறேன், அதுலேருந்து இப்போ நேராக வந்தீங்கன்னு சொன்னால் அராலி முருகன் கோயில் வலது பக்கம் இருக்குது பிரதான வீதியில். அதுக்கு முன்னாலே வந்து ஏராளமாக கண்டு பார்த்து கொண்டு இருக்கணும். மஞ்சள் மஞ்சளாக பூக்கள் தெரியும், அது சொல்லவே தேவையில்லை, வந்து நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் அராலி முருகன் கோயிலுக்கு முன்னால் வந்து இந்த தோட்டம் ஓ வச்சிருக்கணும்.
பெரிய ஒரு வயல்வெளியில இந்த ஒரு தோட்டம் இருக்குது.
நல்லா இருக்குது பார்க்கவே. பாருங்க, இதில் ஒரு சின்ன ஆள் ஒரு ஆள் வந்து நிற்கிறேன்.
சின்ன ஒரு ஆள் தோட்டம் பார்க்க வந்திருக்கேன்.
ஹலோ, இந்த முன் பூ அப்படிங்க, இதான் வடிவான பூ. இங்கே இங்கே முன்னுக்கு இங்கே இங்கே இதில் நிற்கி பார்த்தீங்களா?
விடிஞ்ச பூஞ்செடக்கு.
இங்கே இங்கேயும் பார்க்கலாம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? தாவடியிலேருந்து வந்திருக்கா.
தாவடியில்
நல்லா இருக்கும் தோட்டம் பார்க்க. ஆ
நல்லா சிரிக்கிறா.
சிரிக்கிறா கதைக்கிறா இல்லை.
அதுக்குள்ள இன்னொரு குட்டி வேறு அதுக்குள்ள அந்த
வாங்க வாங்க.
Pichumani காண இல்லையா? அக்குட்டியை தான் எல்லாரும் தேடுறாங்க, Pichumani எங்கேடாண்டு.
இப்போ நாங்கள் நிற்க நிற்க நான் எத்தனை மணி இப்போ வேணா?
இப்போ 5 மணி ஆகுது.
5 மணி ஆகுது. ஆட்கள் கூடுறாங்க, கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. மற்றது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சூரிய ஒளியும் வந்து ஒரு வித்தியாசமான லைட்டை தருது. அப்போ இதுக்கு நிற்க நல்லா இருக்குன்னு அங்கேருந்து இப்போ என்ன சொல்ற புகைப்படம் எடுக்கிற ஆட்களுக்கு நல்லா இருக்கும் இந்த இடம் இந்த நேரம்.
இங்கே வீடியோ ஷூட்டும் நடக்குது பாருங்க, ஃபோட்டோ ஷூட்.
உங்களை வீடியோலாம் பார்க்குறேன், நல்லா இருக்கு.
நன்றி நன்றி. ஓகே தம்பி அண்ணன் வரியாது எங்களை கண்டுட்டு எங்களை வீடியோலாம் பார்க்கணும்னு கேட்போம் வேறடி.
வாங்க தம்பி தான்
எங்கேருந்து வரீங்க?
திருநெல்வேலி.
ஆ இங்கே யாழ்ப்பாணம்.
ஓ,
அப்போ என்ன எங்களை கண்டோன்னே கண்டுபிடிக்கிறீங்களே என்ன?
உங்களை கண்டோன்னே கண்டுட்டேன் அதில்.
அதான்.
ஆனால் அண்டை பருத்துறையிலேயே உங்களை கண்டு நான் பருத்துறையில உங்களை கண்டு காணும் கைக்கோணும் வரைக்கும் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ நாங்களும் என்னடா சமூக வலைத்தளங்களை கொஞ்சம் ரெண்டிங்கன்றதை விட நாங்களும் நேரில் பார்ப்போம்.
ஓ
ஏன்னா இவ்வளோ காலம் சினிமா படங்களில் மற்றது ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம்.
நல்லா இருக்கு. ஓ
மற்ற சில தாவரவியல் பூங்கால ஒன்று ரெண்டு பார்த்துருக்கோம். அப்போ நேரில் இதை பார்ப்போம் வண்டி போட்டு எல்லாரும் போடுறாங்க சூர்யா அந்த சூர்யா வந்துடுறாங்க.
ஓ நல்லா இருக்கு.
அப்போ வேலையே வந்துட்டீங்களோ?
இல்லை இப்போ வந்து நாங்கள்.
இப்போ வந்து எப்படி இருக்கு?
ஓ நல்லா இருக்கு.
அப்போ நல்லா இருக்கு,
ஓ
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.
எங்க என்ன சொல்கிறேன், எங்களை காணொலியை தொடர்ந்து பாருங்க.
ஓ உங்களோட முழு வீடியோவும் பார்க்குறேங்க.
ஆ அவர் வேறு இடத்து நிற்கிறேன், இன்றைய பொழுது வேறு இடத்து, ரெண்டு பேரும் தனித்தனி நிற்கிறோம்.
மற்ற அண்ணியா காணையில். ஆ வேறு இடத்துல. ஆ
ஓகே சந்தோஷம், நன்றியா.
ஓகேண்ணே. ஓகே.
ஆமாம் எவ்வளோ பேர் வந்துட்டாங்களே? அஞ்சு எத்தனை பேர்? நிறைய பேர்
ஆடி காட்டு
இங்கே பார்க்குறக்காண்டி ஏராளமான பேர் வந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
திருவிழா மாதிரி தான் வந்துருக்காங்க.
ஆ உண்மை, கிட்டத்தட்ட இப்போ ஒரு 200 பேர் கிட்ட நிற்கிறாங்க உடைய. உண்மை நெஞ்ச இல்லை
கிட்டத்தட்டத்தோட நிக்கிறபடியா பெருசா இது மாதிரி இருக்கு. ஆனா உண்மையாவே நிறைய ஆட்கள் வந்துட்டாங்க, வந்துட்டே இருக்காங்க.
ம் இன்றைக்கு எப்படின்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ தானே இருக்குமா? உண்மை நேற்று வந்தீங்களே? அப்படி அவ்வளோ தானே உண்டு.
நேற்று
விடிய லைட் நல்லா இருந்திருக்கு.
5 மணிக்கு நல்லா லைட்டும் இல்லை.
இப்பயும் இந்த பைக் லைட் நல்லா இருக்கு. ஆ
நேற்று தேர் மாதிரி சனம் பண்றது. இந்த திருவிழாக்கு கூட அவ்வளவு சனம் வந்திருக்கும் முதலியா.
ஆமாம், ஒரு ஸ்டூடியோக்கார அண்ணன் வராள் அன்னையரால் சொன்ன வேறு என்னென்னு சொன்னால், தான் நேற்று வரைக்கும் ஏராளமான தான் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் போனேன்னு சொல்லி சொன்னேன்.
எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே, ஒரு சூரியகாந்தி பூவை பார்த்து அதோட பக்கத்தில் மூஞ்சியை வச்சு ஃபோட்டோ எடுத்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்ணாத்தி பூச்சி தேன் குளவி எல்லாம் வந்து எந்த நேரம் வந்து சூரியகாந்தி பூவில் நிற்கிது தேன் குடிக்கிறக்காண்டி. ஏராளமான மக்கள்
வந்துட்டு இப்போ கொஞ்சம் வெயில் கொஞ்சம் இறங்கி கொண்டு போகிறபடியாக கொஞ்சம் இது இல்லை, அதால தான் பின்னர் டைமில் ஆட்கள் வந்திருக்கணும் பார்க்குறது.
ம். இல்லை, இந்த நேரம் தான் சரி. ஏனெண்டா ஒன்றில் வெடியாக வரணும், இல்லை பின்னேரம் வரணும்.
வெயிலுக்கு வந்து நின்று பார்க்கலாம், அது சரியா.
எல்லாருக்கும் வந்து என்ன சொல்கிற, வேலையில் அதில் விட்டுட்டு இப்போ குடும்பத்தோட வரணும்னு சொன்னால் இந்த நேரம் தான் வருவினம்.
அந்த வேலையில எல்லாம் முடியத்தானே வருவினா.
ம்
நேற்று சண்டே கண்டபடியாக நிறைய ஆட்கள் வந்ததா ஒரு ஆள் நடந்து திரியிற புழுவா
ம் ம் அவாக்கு நல்ல புழு அவாவோட சூரியகாந்தி மரம் பெருசாக கிடக்கு.
பெருசு
அவ பிடிக்கிறா. ஹாய்.
பெரிய புழுவா.
அதுதான்
அந்த வட்டப்புளி பிடிக்க
பிடிங்க பிடிங்க அது.
ஒண்ணுதானே சின்ன மூணு வேற கேம்பேக்க மறந்தே விட்டுட்டு போனோம்.
ம்.
ஐயோ அடிக்க போறாங்கடா. பூவை பிடிக்க.
ஓகே உறவுகளே, நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். காயனா எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது பார்க்க. ஆனால் கொஞ்சம் பூ தான் பூத்து நிமிந்தபடி இருந்தது. மற்ற பூ எல்லாம் எல்லாம் இதாண்டி போச்சு, சவண்டு போச்சு.
எல்லாருமே வந்து அந்த சூரியகாந்தி தோட்டத்தை பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்து கூடினோம். வந்து அதோட நின்று ஃபோட்டோ எடுத்து ஒரு சின்ன சின்னாக்கள் எல்லாம் வந்து எல்லாம் சந்தோஷமாக நின்று ஃபோட்டோ எடுக்கணும். நீங்களும் யாரும் குடும்பத்தோட வந்து சின்னாக்களோட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னால் ஓ
இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4 நாள் 5 நாள் தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பார்க்க விரும்ப வேண்டாம். எவ்வளோ வேலைக்கு வந்து பார்க்கணுமோ அவ்வளோ வேலைக்கு வந்து பார்க்கலாம்.
ம் சரி, நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சுக்கொள்ளும்.
ஓகே ரோலே, இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் முறை விடவர போகிறோம். நன்றி உங்கள் Valvai Sulax. பாய் பாய்.